Gokul CA Universeல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இந்தியாஸ் ஃபர்ஸ்ட், இந்தியாவின் முதல். இந்த டாபிக் ரொம்ப முக்கியம். எப்போதுமே இந்த டாப்பிக்லேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும். லாஸ்ட்டாக முடிஞ்ச Group 1 and Group 4 question paper பாருங்கள், இதுலேருந்து கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம இப்போ எழுத போகிற இந்த குரூப் 2லேயும் கண்டிப்பாக இதுலேருந்து கொஷின்ஸ் வரும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் மறக்காமல் இந்த வீடியோஸ் பாருங்கள். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், 3 குற்றவியல் சட்டம். இந்தியாவில் இப்போ 3 குற்றவியல் சட்டங்கள் நடைமுறையில் இருக்குது. எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 1 ஜூலை 2024 இந்த வருடம். அப்போ இந்தியாவில் 3 குற்றவியல் சட்டங்கள் எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்டால் 1 ஜூலை 2024. இந்த 3 குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்தின முதல் இந்திய பகுதி எதுன்னு கேட்டால் ஆன்சர் சண்டிகர். ஃபார் எக்ஸாம்பிள், இந்திய தண்டனை சட்டம் 1860 கொண்டு வந்திருப்பாங்களே, இது இப்போ என்ன பேரில் இருக்குது? பாரதிய நியாய சம்ஹீதா. அதாவது 2023 இந்த சட்டம் நிறைவேற்றம் பண்ணி இதை நடைமுறைப்படுத்தினது 2024. இந்த மாதிரி இந்த 3 சட்டங்களும் தயவு செஞ்சு படித்து வச்சுக்கோங்க, கொஷின்ஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் ஒன், வக்பு சட்டம். வக்பு சட்டம் இந்தியாவில் வக்பு ஆக்ட் அப்படின்னு கேட்டால் 1995, அதாவது 1995 வக்பு சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ இதில் ஒரு சில மாற்றங்கள் பண்ணி இதை இப்போ இந்தியாவில் எப்போ அமல்படுத்தினாங்கன்னா 8 ஏப்ரல் 2025 இந்த நாளில். அப்போ இதுக்கப்புறம் இந்த வக்பு சட்டத்தை இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த மாநிலம் கொண்டு வந்தாங்கன்னா ஆன்சர் கேரளா. நெக்ஸ்ட் ஒன், ஜாதிவாரி கணக்கெடுப்பு. இந்தியாவில் இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஒவ்வொரு மாநிலத்திலையும் மேற்கொள்ளணும். இதற்கான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் கூட ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எங்கே எடுத்தாங்க அப்படின்னு கேட்டால் ஒரே ஆன்சர் பீகார். அதே மாதிரி இப்போ நம்ம இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2026 மற்றும் 27 வந்து எடுக்க போகிறாங்களே, அதில் ஜாதிவாரி கணக்கெடுப்பும் சேர்த்து என்ன பண்ண போகிறாங்க, எடுக்க போகிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், இந்தியாவின் முதல் பொது சிவில் சட்டம். இது ரொம்ப முக்கியம், கொஷின்ஸ் வரக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். இந்தியாவிலேயே முதல் முறையாக உத்தரகாண்ட் மாநிலத்தில் இந்த சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? அப்போ எந்த நாளில் வந்து இது நடைமுறைக்கு வந்துச்சு இந்த மாநிலத்தில் அப்படின்னு கேட்டால் 27 ஜான்வரி 2025. நம்ம இந்தியாவில் சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி கோவாவில் வந்து இந்த சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடைமுறைக்கு வந்தது இந்த உத்தரகாண்ட். அப்போ கொஷின் கேட்டால் இந்தியாவின் முதல் பொது சிவில் சட்டம் எங்கேன்னு கேட்டால் ஒரே ஆன்சர் உத்தரகாண்ட். எப்போ அமலுக்கு வந்துச்சுன்னு கேட்டால் 27 ஜான்வரி 2025. நெக்ஸ்ட் ஒன், குடியரசுத் தலைவர் ஆட்சி. இன்றைக்கி இந்தியாவில் மணிப்பூர் மாநிலத்தில் மட்டும் இது இப்போ அமலில் இருக்குது. ஆர்டிகல் 356. அப்போ இதை வச்சு உங்களுக்கு கொஷின் கேட்டால் தமிழ்நாட்டில் எத்தனை முறை கேட்டால் 4 முறை அடிச்சிருங்க. இந்தியாவிலே ஃபஸ்ட்டு எங்கே கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டால் ஆன்சர் பஞ்சாப். மேக்ஸிமம் கேட்டால் ஆன்சர் பார்த்தீங்கன்னா மணிப்பூர் தான் நம்ம சொல்லணும். ஸோ குடியரசுத் தலைவர் ஆட்சி பற்றி பாலிட்டி வைஸ் நல்லா படிச்சுக்கோங்க, கொஷின்ஸ் வரக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். நெக்ஸ்ட் ஒன், AFSPA, Armed Force Special Power Act, அதாவது ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டம். இந்த சட்டம் வந்து பார்லிமெண்ட்டில் எப்போ நிறைவேற்றம் பண்ணாங்கன்னா, ஸோ டேட்டு 11 செப்டம்பர் 1958 சட்டம் நிறைவேற்றம் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டம் 1958 GKல கேட்டாடிங்க. இந்தியாவில் ஃபஸ்ட்டு எங்கெங்கே கொண்டு வந்திருக்காங்கன்னா அசாம் மற்றும் மணிப்பூர். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆக்டு. நெக்ஸ்ட் ஒன் GST. இந்தியாவில் GST 1 July 2017 கொண்டு வந்தாங்களே. அப்போ GST இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த ஸ்டேட்டில் கொண்டு வந்தாங்க? அப்போ GST அமல்படுத்திய முதல் இந்திய மாநிலம் எதுன்னு கேட்டால் ஆன்சர் அசாம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், பிளாஸ்டிக் தடை. இந்தியாவில் பிளாஸ்டிக்கு இதற்கு தடை விதித்த முதல் இந்திய மாநிலம் சிக்கிம். சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதுக்கு தடை இருக்குது. 1 ஜான்வரி 2019 இந்த தடை அமலில் இருக்குது. அதே மாதிரி தற்போதைய அரசு முதல்வராக MK Stalin அவர்கள் இவர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 23 டிசம்பர் 2023 இதே மாதிரி என்ன ஸ்கீம் கொண்டு வந்தார்? மீண்டும் மஞ்சப்பை திட்டம். அப்போ இதுவும் பிளாஸ்டிக்கை வந்து ஒழிக்கிறதுக்காக தமிழக அரசு எடுத்த ஒரு புது முயற்சி மீண்டும் மஞ்சப்பை. எப்போ கொண்டு வந்தாங்க கேட்டால் 23 டிசம்பர் 2021 லான்ச் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் லோக் அதாலத். இது மக்கள் நீதிமன்றம்னு சொல்லுவாங்க. இந்தியாவிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லோக் அதாலத் எந்த வருடம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டால் 1982 மார்ச் 14, அதாவது 14 மார்ச் 1982 லோக் அதாலத் கொண்டு வந்திருப்பாங்க. இது ஒரு மக்கள் நீதிமன்றம். இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த ஸ்டேட்டில் கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டால் ஆன்சர் குஜராத்தில் ஜூனகரில், answer Una. Next one Lok Ayukta. Lok Ayukta இது வந்து மாநில அளவில் ஊழல் பண்ணுறாங்கன்னா இவங்களை விசாரணை பண்ணுறதுக்காக லோக் ஆயுக்தா. இதே இது சென்ட்ரல்னால் லோக்பால். அப்போ இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லோக் ஆயுக்தா எந்த ஸ்டேட்டில் கொண்டு வராங்க? மகாராஷ்டிரா. எந்த வருடம் கேட்டால் 1971. மறக்கக்கூடாது, இது ரொம்ப முக்கியம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லோக் ஆயுக்தா நம்ம தமிழ்நாட்டிலையும் இப்போ நடைமுறையில் இருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் லோக் ஆயுக்தா கொண்டு வரக்காண்டி சட்டம் நிறைவேற்றம் பண்ணது எப்போன்னு கேட்டால் 9 ஜூலை 2018 சட்டம் நிறைவேற்றம் பண்ணி தமிழ்நாட்டில் இது எப்போ நடைமுறைக்கு கொண்டு வராங்கன்னா 13 நவம்பர் 2018 தமிழ்நாட்டில் லோக் ஆயுக்தா இது நடைமுறைக்கு வருது. இது ரொம்ப முக்கியம். அடுத்தது தகவல் அறியும் உரிமை சட்டம். இது ஆக்டு கேட்டால் 2005. இது நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அப்போ இந்தியாவிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த மாநிலம் இந்த சட்டத்தை கொண்டு வராங்கன்னா answer Tamil Nadu. Next one Panchayat Raj இந்தியாவில் அறிமுகம் செய்த முதல் மாநிலம் எதுன்னு கேட்டால் ஒரே ஆன்சர் ராஜஸ்தான். இது நிறைய வாட்டி GKல கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பஞ்சாயத் ராஜ் டே, அதாவது பஞ்சாயத் ராஜ் தினம், இதுவும் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஏப்ரல் 24 இந்த டே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் ஒன் 10% இடஒதுக்கீடு. இந்த EWS இருக்குல்ல, அதாவது எக்கனாமிக்கலி வீக்கர் செஷன், ஸோ இவங்களுக்காண்டி ஒரு 10% இடஒதுக்கீடு இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த ஸ்டேட் வந்து கொண்டு வராங்கன்னா ஆன்சர் குஜராத். இது ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் ஒன், இந்தியாவின் முதல் டிஜிட்டல் மாநிலம் எதுன்னு கேட்டால் ஒரே ஆன்சர் கேரளா, மறக்காமல் அடிச்சிருங்க. அடுத்தது வேளாண் பட்ஜெட்டை அமல்படுத்திய இந்தியாவிலே முதல் மாநிலம் எதுன்னு கேட்டால் ஆன்சர் கர்நாடகா. நம்ம தமிழ்நாட்டில் போன 2021 இந்த வேளாண் பட்ஜெட் வந்து நடைமுறையில் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன், மொழிவாரி அடிப்படையில் உருவான முதல் இந்திய மாநிலம் எதுன்னு கேட்டால் ஒரே ஆன்சர் ஆந்திரா. 1953 உருவாகியிருக்கும். நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே ஒடிசாவில் என்ன பண்ணியிருப்பாங்க, இதை கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் ஸோ முதல் மாநிலம் எதுன்னு கேட்டால் ஒரே ஆன்சர் வந்து ஆந்திரா தான். நெக்ஸ்ட் ஒன், ஜல்ஜீவன் திட்டம். இதை 100% இந்தியாவில் எந்த மாநிலம் கம்ப்ளீட் பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆன்சர் கோவா. ஏன்னா ஜல்ஜீவன் எப்போ அறிவித்தாங்க? 5 ஜூலை 2019 நாட்டு மக்களுக்கு குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம், குறிப்பாக கிராமப்புற மக்கள், சரிங்களா? அப்போ இந்த ஸ்கீமை 100% ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த மாநிலம் பூர்த்தி பண்ணியிருக்காங்க ஆன்சர் கேட்டால் கோவா. இதுக்கப்புறம் ஜல்ஜீவன் இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டாலும் உங்களுக்கு தெரியணும், 15 ஆகஸ்ட் 2019 இந்தியாவில் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த டாபிக் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாமே இந்தியாஸ் ஃபஸ்ட்டு, எப்போவுமே இந்தியாவின் முதல். இதை வச்சு ஒரு கொஷின் நம்மளோட எக்ஸாமில் வந்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் மறக்காமல் படிங்க. கண்டிப்பாக குரூப் 2வில் ஒரு கொஷின் வரும், நம்பிக்கையோடு இருங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து நான் உங்களுக்கு நிறைய டாபிக்ஸ் நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you.